அத்தியாயம் - 55. கத்தி பாய்ந்தது. மாமல்லரும் மற்றவங்களும் போன பக்கத்தையே வெறிச்சு பார்த்துட்டு இருக்கா சிவகாமி. அதுக்கப்புறம் அப்படி கீழே விழுந்து அழ ஆரம்பிக்கா. ஆனா அவளோட தேகத்தை யாரோ ஒரு மாய அரக்கன் முறுக்கி பிழியிற மாதிரி இருக்குது. உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் நரநரன்னு ஒடியிற மாதிரி தோணுது. அவளோட இதயத்தின் மேல யாரோ ஒரு பெரிய மலைய வச்சு அமுக்குற மாதிரி இருக்கு. அவளோட குரல் வளைய ஏதோ ஒரு விஷ நாகம் சுற்றி இருக்கிற மாதிரி தோணுது. ஒரு கணம் அவளை சுத்தி ஒரே இருள்மயமா இருக்கு. மறுகணம் அவளோட தலைக்குள்ள ஆயிரம் ஆயிரம் மின்னல்கள் பாய ஆரம்பிக்குது. வீடும் அவளை சுத்தி கரகரன்னு சுழலுது. கீழே கீழே இன்னும் கீழேன்னு அதல பாதாளத்தை நோக்கி சிவகாமி விழுந்துகிட்டே இருக்கா. இப்படி விழுறதுக்கு முடிவே கிடையாதா? என்னன்னைக்கும் இப்படி கீழே கீழே போயிட்டே இருக்க வேண்டியது தானா அப்படின்னு அவ யோசிக்கிறதுக்குள்ள சிவகாமி சிவகாமி அப்படின்னு எங்கே இருந்தோ யாரோ அவளை கூப்பிடுற சத்தம் கேக்கு. ஆனா அது நிச்சயமா மாமல்லரோட குரல் இல்லை. அவளோட முகத்துக்கு பக்கத்துல நாகப்பாம்பு சீருற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. உஷ்ணமான மூச்சு முகத்தின் மேல விழுது. சிவகாமி கண்களை திறந்து பாக்குறா. ஐயோ, படம் எடுத்தாகும் சர்ப்பத்தின் முகம், தீப்பிழம்பாக ஜொலித்த பாம்பின் கண்கள். இல்ல இல்ல, நாகநந்தி பிக்ஷுவோட முகம்தான். அவர் விடக்கூடிய மூச்சு காத்துதான் அவ முகத்துல அப்படி பட்டிருக்கு. சிவகாமி டக்குன்னு எந்திரிச்சு உட்காருதா. பிக்ஷுவை விட்டு விலகி கொஞ்ச தூரம் தள்ளி உட்காருதா. அவளோட தேகம் எல்லாம் படபடத்து நடுங்குது. நாகநந்தி அவளை கருணையோட பாக்குறாரு. சிவகாமி, உனக்கு என்ன நடந்துச்சு? என்ன ஆபத்து விளைஞ்சது? ஏன் இப்படி தரையில உணர்வற்று கிடந்த? பாவம், தன்னந்தனியா இவ்வளவு பெரிய வீட்டுல வசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். உன்னோட தாதி பெண்ணை எங்க எங்க போயிட்டா அப்படின்னு கேட்டுட்டே சுத்தி முத்தி பாக்குறாரு. நாகநந்தி பாக்குற இடத்துல மாமல்லர் போகக்கூடிய அவசரத்துல விட்டுட்டு போன தலைப்பாகையும் அங்கவஸ்திரமும் கிடக்கிறத பார்த்து சிவகாமி அதிர்ச்சி அடைகிறா. நாகநந்தி அதை கவனிக்காம சிவகாமி பக்கத்துல வராரு. சிவகாமி, நான் சொல்றத கேளு, உன்னோட நன்மைக்காகத்தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிவகாமியோட கரத்தை தன்னோட இரும்பு கரத்தால பிடிக்கிறாரு. அந்த நேரத்துல சிவகாமியோட உடம்பு நடுங்குது. ஒரு கொடிய பாம்பு ஒண்ணு அவளை கொத்த வர்ற மாதிரி அவளுக்கு தோணுது. சட்டுன்னு சமாளிச்சுக்கிட்டு பிக்ஷுவோட கையில இருந்து தன்னோட கையை எடுத்துக்கிறா. சிவகாமி, ஏன் இப்படி என்னை பார்த்து பயந்து நடுங்குற? உனக்கு நான் என்ன தீங்கு செஞ்சேன்? உன்கிட்ட உண்மையான அபிமானம் இருக்கிறதுனால தானே உனக்கு நான் ஒரு தீங்கும் செய்யாம இருக்கேன். சிவகாமி, உங்க அப்பா உயிரைத்தானே காப்பாத்தின, நான் வேற எந்த தப்பும் செய்யலையே, ஏன் என்ன வெறுக்கிற அப்படின்னு பிக்ஷு கனிவு ததும்பக்கூடிய குரல்ல கேக்குறாரு. சுவாமி, உங்களை கண்டு நான் பயப்படவும் இல்லை, உங்ககிட்ட எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. நீங்க எனக்கு என்ன தீங்கு செஞ்சீங்க? நான் உங்களை வெறுக்கிறதுக்கு எவ்வளவோ நன்மைகள் தான் எனக்கு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறா சிவகாமி.
சந்தோஷம் சிவகாமி, இந்த மட்டும் நீ சொன்னதே போதும். ஏன் உன் உடம்பு அடிக்கடி நடுங்குது? உடம்புக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? ஆமா அடிகளே, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றா சிவகாமி. அடடா, அப்படியா? நாளைக்கு காலையில ஒரு நல்ல வைத்தியனை அனுப்பி வைக்கிறேன். இப்படி உடம்பு முடியாம இருக்கும்போது உன்னைய விட்டுட்டு உன் தாதி பெண் எங்கே போனா? எங்கேயாவது மூலையில படுத்து தூங்கிட்டு இருக்காளா என்ன அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் சுத்தி பாக்குறாரு. கொஞ்ச தூரத்துல தூணுக்கு பின்னால கிடந்த தலைப்பாகையவும் அங்கவஸ்திரத்தையும் இப்ப அவரோட கண்கள் பாத்துக்குது. என்ன சிவகாமி, இங்க யாரோ வந்திருக்காங்க போல இருக்கே அப்படின்னு பக்கத்துல போய் அந்த அங்கவஸ்திரத்தையும் தலைப்பாகையவும் பாக்குறாரு. திரும்பி சிவகாமியை பார்த்து கேக்குறாரு, என்ன சிவகாமி, அதுக்குள்ள உன்னை இங்க தேடி வந்த காதலன் யார் அப்படின்னு கேக்குறாரு. உள்ளூர் மனிதர்களா இல்ல வெளியூர்காரங்களா அப்படின்னு பரிகாச சிரிப்போட கேக்குறாரு. சிவகாமி மௌனமா நிக்கிறா. நல்லது, நீ மறுமொழி சொல்ல மாட்டாய், நானே போய் கண்டுபிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை நோக்கி போறாரு. அந்த நேரத்துல சிவகாமிக்கு இவ புத்த பிக்ஷு கிட்ட நம்மளை காட்டி கொடுக்க போறான்னு மாமல்லர் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை பிக்ஷு இவங்களை கண்டுபிடிச்சிட்டா என்னென்ன விபரீதம் நடக்குங்கிறது சிவகாமியோட மனசுல ஓட ஆரம்பிக்குது. சிவகாமி அறக்க பறக்க அங்கேயும் இங்கேயும் பாக்கா. இளவரசரோட அங்கவஸ்திரத்துக்கு அடியில ஏதோ ஒண்ணு பளபளப்பா தெரியுது. சிவகாமி ஓடி போய் அந்த பொருள் என்னதுன்னு பாக்குறா. அவ எதிர்பார்த்த மாதிரியே அது ஒரு கத்தி தான். அடுத்த நிமிஷம் சிவகாமி அந்த கத்தியை எடுத்து புத்த பிக்ஷுவோட முதுக நோக்கி வீசுறா. நாகநந்தி சத்தம் போட்டே கீழே விழுறாரு. முதுகுல கத்தி பாஞ்ச இடத்துல இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. நாகநந்தி அடிகள் சிவகாமியை திரும்பி பார்த்து இறக்கம் ததும்பிய குரல்ல சொல்றாரு, சிவகாமி, என்ன காரியம் பண்ணிட்ட? உன்னை உன் காதலன் மாமல்லன் கிட்ட சேர்ப்பிக்கணுங்கிற எண்ணத்துல அல்லவா இவ்வளவு அவசரமா கிளம்புன அப்படிங்கிறாரு. நிஜமாவே நாகநந்தி அடிகள் சிவகாமிய மாமல்லர் கூட அனுப்பிடணும்னு நினைச்சிருப்பாரோ?